கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தொழிலாளரான புனித யோசேப்பின் விழாவினை கொண்டாடுகின்றோம். மே மாதம் 1ஆம் தேதி புதிய மாதத்தை ஆண்டவர் நம்முடைய பாதுகாவலி அன்னை மரியாளின் வழியாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். யோசேப்பு கன்னி மரியாளின் கணவர், ஒரு இளைஞன். ஏறக்குறைய தனது மேற்படிப்பை முடித்துவிட்டு 3-4 ஆண்டுகள் தன்னுடைய வியாபாரத்தை மிகவும் சிறப்பாக அவன் செய்ய முற்பட்டு பல தோல்விகளை கண்டு தன்னுடைய தொழிலில் முன்னேற்றமில்லாமல் விரக்தியின் உச்சியிலே தனது தொழிலில் எப்படி முன்னேற்றம் காண முடியும், வாழ்க்கையில் எப்படி சாதிக்க முடியும் என்று சொல்லி அனுபவம் நிறைந்த வெற்றி கண்ட தொழிலாளரை அணுகினான். அப்போ அந்த தொழிலாளி அவனை பார்த்து சொன்னார், நீ எப்படி இன்னைக்கு பல தோல்விகளையும் பல விமர்சனங்களையும் பலதரப்பட்ட நிலையில் நீ பிறரால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் வாய்ப்பே இல்லையா இந்த உலகத்தில் முன்னேற என்று இருக்கின்றாயோ, அதே போன்று தான் எனக்கும் நேர்ந்தது. ஆனால் நான் ஒன்று செய்தேன். எங்கெல்லாம் எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் எனது தொழிலுக்கு எதிராக பல விதமான தடைகள் வந்ததோ, அவைகள் அனைத்தையும் நான் நேர்மறையாக பார்த்தேன். எந்த விதத்திலும் மனம் தோண்டு போகவில்லை. இதை சரி செய்து அடுத்த நிலைக்கு நான் எப்படி செல்ல முடியும்? அனைத்து எதிர்மறை சிந்தனைகளையும் விமர்சனங்களையும் எனது தொழிலை முடக்கும் அனைத்து செயல்களையும் படிக்கட்டாக மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு முறையும் நான் நேர்மறை சிந்தனையோடு நான் முன்னேறி கொண்டே வந்தேன். அதனால தான் இன்னைக்கு வெற்றி. நீ இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற உன்னுடைய இந்த நேர்மறை விமர்சனங்கள், எதிர்மறை விமர்சனங்கள், பலவிதமான தடைகள், இவைகளில் நீ அகப்பட்டு கொண்டு மேலே வருவதற்கு பதிலாக நீ கீழே சென்று கொண்டிருக்கிறாய், உயரே பார் என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தாராம். பிரியமானவர்களே, இன்றைய தினம் தொழிலாளரான புனித யோசேப்பினுடைய விழாவை கொண்டாடும் இந்த வேளையில் இங்கே இருக்கக்கூடிய நம் அனைவருமே உழைப்பாளிகள் தான். அனைவருமே நம்முடைய அனுதின வாழ்வில் நாம் நல்ல ஒரு நிலையில் இருப்பதற்காக, குடும்பம் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்வதற்காக, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் இந்த உழைப்பை மையப்படுத்தி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் இந்த நற்செய்தியில் பார்க்கிறோம், இயேசுவுக்கும் எதிர்மறை விமர்சனம் கொடுக்கப்படுகின்றது. இயேசு தொழுகை கூடத்தில் எழுந்து வாசிக்கின்றார். அவருடைய வல்ல செயல்களை கேள்விப்பட்டு புதுமைகளை பார்த்து அதிகாரம் கொண்ட போதனை கேட்ட அந்த மக்கள் இன்றைய நற்செய்தியில் மட்டும் 6 எதிர்மறை கேள்விகள் தொடுக்கப்படுகின்றது, விமர்சிக்கும் கேள்விகள் கொடுக்கப்படுகின்றது. இவர் தச்சன் மகன் அல்லவா? இவர் எப்படி வல்ல செயல்களை செய்ய முடியும்? என்ன இவரது ஞானம்? இவரது தாயை நமக்கு தெரியுமே, இவர் சகோதர சகோதரிய நம்மோடு இருக்கிறாரே, இப்படிப்பட்டவர் எப்படி இந்த நிலைக்கு இருக்க முடியும்? 6 கேள்விகள் இயேசுவுக்கு எதிராக விமர்சனங்களும் எதிர்மறையும் நிறைந்த கேள்விகள் தொடுக்கப்பட்டது. அவைகள் அனைத்தையும் புறம் தள்ளிவிட்டு தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, இன்றைய தினம் புனித யோசேப்பிடமும் அன்னை மரியாளிடமிருந்து 3 சிந்தனைகளை சிந்திக்க உங்களை அழைக்கின்றேன். முதலாவது, புனித யோசேப்பு என்று சொன்னால் பொறுமையான ஆண்டவரின் விருப்பத்திற்காக காத்து கொண்டு இருந்தவர். ஆண்டவர் என்ன சொல்ல போகிறாரோ அதற்காக காத்திருந்து அதை செயலாற்றியவர், காத்திருந்தவர். நம்ம காத்திருக்கிறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? காத்திருத்தல். காத்திருப்பதற்கு வெயிட்டிங், வெயிட். இந்த வெயிட்டு WAIT சூசையப்பரோடு பொருத்தி பார்க்குறோம். காத்திருந்த அந்த சூசையப்பரோடு W will of God, ஆண்டவரின் திருவுளம். A accepting the will of God, ஆண்டவரின் திருவுளத்தை ஏற்றுக்கொண்டவர். I immediately working on the will of God. யோசேப்பு ஒவ்வொரு முறையும் கனவிலே ஆண்டவரின் திருவுளம் தெரிவிக்கப்பட்ட போது உடனடியாக ஆண்டவரின் திருவுளத்தை செயல்படுத்திய ஒரு புனிதராக இருக்கின்றார். T Trusting on God. எல்லா சூழ்நிலையிலும், இக்கட்டான கடினமான சூழ்நிலையிலும் ஆண்டவரின் திருவுளத்தை ஏற்றுக்கொண்ட யோசேப்பு அதை நம்பிக்கையோடு, ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால் அனைத்து தடைகளையும் அவர் தகர்த்தெறிந்து அவர் துணிவோடு துணிச்சலாக இரவோடு இரவாக குழந்தையும் தாயும் கூட்டிக் கொண்டு செல்லுகின்றார். கதவை தட்டுகின்றார். இந்த பிரசவ வேளையில் விடாமுயற்சியோடு முயன்று அங்கு பாலனேசு பிறப்பதற்கு காரணமாக இருந்தார். ஆண்டவர் மீதும் இறை பராமரிப்பின் மீதும் நம்பிக்கை கொண்டார். எனவே நாம் அனைவரும் ஆண்டவரின் திருவுள என்ன என்பதற்காக ஜெபித்து காத்திருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக நாம் தொழிலாளரான புனித யோசேப்பிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி கடின உழைப்பு. இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்ப்பது, நன்றாக படித்திருக்கிறேன், படிப்புக்கேற்ற வேலை இல்லை, எனவே நான் நல்ல எனக்கு ஏற்ற வேலை வரும் வரை நான் காத்து கொண்டே இருப்பேன் என்று வீட்டிலே முடங்கி கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள். எனக்கு வேலைக்கு வேலை உணவு எப்படியோ கிடைக்கின்றது, எனவே நான் ஏன் உழைக்க வேண்டும், எனவே நான் உண்டுவிட்டு ஏனோ தானோ என்று இருப்பேன் என்று பொறுப்புகளையும் கடமையையும் நிறைவேற்றாமல் சோம்பேறிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பதை பார்க்கின்றோம். கடினமாக உழைக்கும் மனிதர்கள் தங்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் உழைத்து கொண்டே இருப்பேன், எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி உழைப்பின் மூலம் எனக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எனது திறமையையும் வாய்ப்பையும் பயன்படுத்தி உழைத்து கொண்டே இருப்பேன் என்ற மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் இன்றைய சூழ்நிலையில பார்க்கிறோம். யோசேப்பு கடின உழைப்பிற்கு சிறந்த முன்மாதிரியாக இருக்கின்றார். எனவே தான் அவரை தொழிலாளர்களின் பாதுகாவலராக நாம் அவரை கொண்டிருக்கின்றோம். காரணம், யோசேப்பு தன்னுடைய உழைப்பில் ஒவ்வொரு முறையும் விடாமுயற்சியோடு மனம் தளராமல் தான் செய்த தொழிலிலே நிறைவோடு பலனளிக்கக்கூடிய விதத்திலே அதை செய்தார். நேர்மையான முறையில் தனது தொழிலை, தச்சு தொழிலை செய்த மனிதராக இருந்தார். குறுக்கு வழியில் அல்ல, ஏமாற்றி சம்பாதிப்பதல்ல, உழைப்பிலே நேர்மையும் தூய்மையும் இருந்ததினால் அவர் உண்மையிலேயே கடின உழைப்பிற்கும் பல உழைப்பாளர்களுக்கும் எடுத்துக்காட்டான ஒரு உழைப்பாளியாக புனித யோசேப்பை பார்க்கிறோம். நீதிமொழிகளாகமம் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 11 வசனத்தில் பார்க்கிறோம். அங்கு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கப்படுகின்றது கடின உழைப்பிற்கு. அங்கு எறும்பு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. எவ்வாறு எறும்பு அது சுறுசுறுப்போடு ஒன்றிணைந்து அவைகள் உழைக்கின்றனவோ, எந்த விதத்திலும் சோம்பேறித்தனமாக இல்லாமல் கடினமாக உழைக்கின்றனவோ, அதே போன்று நாமும் இருக்க எறும்புக்கென்று கண்காணிப்பாளர் கிடையாது, எறும்புக்கென்று தலைமை பணியாளர் கிடையாது. ஆனாலும் அவைகள் கடினமாக உழைத்து போராடி அவைகள் தங்களுக்குள் ஒற்றுமையாக இருந்து செயல்படுகின்றன. உழைக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளியும் போட்டி, பொறாமை, வேறுபாடு பார்க்காமல் ஒருங்கிணைந்த ஒற்றுமை நிறைந்த மனதோடு பிறரின் நலனுக்காக என்று சொல்லி எப்பொழுதும் உழைக்கும் மனம் கொண்டவராக இருப்பார். சூசையப்பர் இதை தான் பார்க்கிறோம். ஒற்றுமையோடு ஆண்டவரின் திருவுளம் இது என்று சொல்லி அன்னை மரியாளோடு ஒருங்கிணைந்து மனித மாண்புக்காக, மனித மீட்புக்காக தன்னுடைய உழைப்பை மிகவும் அற்புதமாக வெளிப்படுத்திய ஒரு புனிதராக இருக்கின்றார். மூன்றாவதாக தான் செய்த அந்த உழைப்பில் தொழிலில புனித சூசையப்பர் மன நிறைவோடு உழைத்தார், மகிழ்ச்சியோடு அதை செய்தார், வெற்றியும் கண்டார். நாமும் நம்முடைய வேலைகளில் மன நிறைவோடு செய்வோம். முணுமுணுப்பதல்ல, குறை சொல்வதல்ல, பிறர் மீது பழி போடுவதல்ல, மாறாக முழு மனதோடு மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு நாம் செய்கின்ற போது வெற்றியானது ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு பன்மடங்கு கிடைக்கும் என்பதற்கு தொழிலாளரான புனித சூசையப்பர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். அன்னை மரியாளின் நவநாளை கொண்டாடும் இந்த நல்ல நாளிலே அன்னை மரியாளும் புனித யோசேப்பை போன்று ஆண்டவரின் திருவுளத்திற்காக காத்திருந்தார், ஆகட்டும் என்று சொன்னார். அன்னை மரியாளும் சுறுசுறுப்போடு எலிசபெத் அம்மாளை சந்தித்தார். எங்கெல்லாம் தேவையில் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சந்தித்து பணிவிடை செய்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடின உழைப்பிற்கு எடுத்துக்காட்டாக அன்னை மரியாள் திகழ்ந்தார். அன்னை மரியாளும் சிலுவை அடியிலே ஆண்டவர் இயேசு தனது ஒரே மகனையும் மன நிறைவோடு இறை திட்டம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி இறைவனை மகிழ்ச்சிப்படுத்த, ஆண்டவரின் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி உலகின் மேல் இரக்கம் கொண்ட ஆண்டவர் இயேசுவின் விருப்பத்தை அன்னை மரியாளும் இணைந்து இரக்கம் மிகுதியினால் இந்த உலகை மீட்பதற்கு காரணமாக இருந்தார். எனவே நாமும் நம்முடைய வாழ்வில் பொறுத்திருந்து ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்றுவோம். கடின உழைப்பின் மூலம் ஆசிரை பெற்றுக்கொள்வோம். மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வெற்றியை இறைவனின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆமென்.